உடலுக்கு உயிர்காவல், உலகுக்கு ஒளிகாவல். உடலுக்கு உயிர்காவல், உலகுக்கு ஒளிகாவல். கடலுக்கு கரைக்காவல், கடலுக்கு கரைக்காவல், கண்ணுக்கு இமைக்காவல், கண்ணுக்கு இமைக்காவல். மழலை பருவத்தில் தாய்க்காவல், மழலை பருவத்தில் தாய்க்காவல், வளர்ந்து விட்டால் தன்மானம் காவல், வளர்ந்து விட்டால் தன்மானம் காவல். இளமையிலே ஒரு துணைக்காவல், இறந்து விட்டால் பின் யார் காவல்? இளமையிலே ஒரு துணைக்காவல், இறந்து விட்டால் பின் யார் காவல்? சட்டம் என்பது வெளிக்காவல், சட்டம் என்பது வெளிக்காவல், தருமம் என்றால் அது மனக்காவல், தருமம் என்றால் அது மனக்காவல். இரண்டும் போன பின் எதுக்காவல்? இரண்டும் போன பின் எதுக்காவல்? யார் காவல்? காதல் முறிந்த பெண்ணுக்கு வாழ்வில் யார் காவல்? காதல் முறிந்த பெண்ணுக்கு வாழ்வில் யார் காவல்? அவள் மாலையணிந்த உயிருக்கு உலகில் யார் காவல்? அவள் மாலையணிந்த உயிருக்கு உலகில் யார் காவல்? உடலுக்கு உயிர் காவல், உலகுக்கு ஒளி காவல், கடலுக்கு கரை காவல், கண்ணுக்கு இமை காவல், கண்ணுக்கு இமை காவல்.